Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். aurora வலையில் கமருதீன் அப்படின்னு நமக்கான ஹெட்டிங்கை Parvathy சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ், ஒரே சக்காலத்தி சண்டை தான் அங்கே போயிட்டு இருக்கு. கமருதீன் மாதிரி ஒரு ஆண் அழகன் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பார்வதியும் aurora வும் அடிச்சுக்கிறாங்க லிட்ரலி அப்படின்ற மாதிரி பார்வதியா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதிக்கு aurora மேலே கோபம் இருக்கு. என்ன கோபம் அப்படின்னா, அந்த டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த டாஸ்கில் வந்து ராணியா இருந்தாங்க Parvathy. ஒரு டாஸ்க்குன்னு வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. எப்போ அப்படின்னா அவங்க தான் ஹை அத்தாரிட்டியாக இருக்கணும், அவங்களுக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது. அவங்கள யாரும் Parvathy இந்த வேலை செய்யுங்க அந்த வேலை செய்யுங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க ராணியாக இருக்கலாம், அவங்க மேனேஜராக இருக்கலாம், அவங்களுக்கு கீழே நாலு பேர் இருந்தால் மேடம் அந்த டாஸ்க்கை எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி தான் அவங்களுக்கு ராணியாக இருக்கும்போது அந்த டாஸ்க்கை நல்லா பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. பட் aurora கோச்சிட்டு அந்த டீமுக்கு போயிட்டாங்க. அதுதான் பார்வதிக்கு காண்டு. ஓ, நீ வந்து வேணும்ன்ட்டே என் டீமை விட்டு போன, எஃப்ஜே aurora இவங்கெல்லாம் என் டீமை விட்டு போனதுக்கு காரணம் என் மேலே இருக்கிற பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படின்றாங்க. சி, உண்மையாகவே எஃப்ஜேக்கு வந்து பார்வதியை பிடிக்காது, அவளுக்கு கீழே இருக்கக்கூடாதுன்னு அவர் போயிட்டார். பட் aurora என்ன ட்ரை பண்ணாங்க அப்படின்னா, இந்த டாஸ்கில் நம்ம வெளியே தெரியணும் அண்ட் மோர் ஓவர் திவாகரை வச்சு ஒரு கான்செப்ட் ட்ரை பண்ணுவோம், அந்த ஆளு வந்துட்டு சாரி கேட்க மாட்டேன்ட்டான், அப்போ இதை வச்சு நம்ம ஒரு ட்ரை பண்ணி நம்மளும் வெளியே தெரியணும் அப்படின்னு aurora ட்ரை பண்ணாங்க. சூப்பர், அது அவங்களோட கேம். அப்படிதான் அதுக்காக போயிட்டாங்க. அந்த டைமில் தான் இந்த கோட்டை கட்டுற டாஸ்க் வரும்போது aurora அந்த ஒரு பிளாக்ஸை வச்சு செஞ்சு காமிச்சிருக்காங்க. ரெண்டு பிளாக்குக்கு நடுவில் இப்படி வைங்க, ஏன்னா நீங்கள் வைக்கிற பிளாக்லாம் விழுந்துட்டுருக்கு, இப்படி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு கானா டீமுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அதை பார்த்த Parvathy அண்ட் திவாகர் அவ ஒரு ஆபாச குறியீடு காட்டுறா அப்படின்னாங்க. ஏங்க, இங்கே ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு, இங்கே ஒரு ஃபைட் போயிட்டுருக்கு, அந்த டாஸ்க் அவ்வளோ ஃபயராக போயிட்டுருக்கு. அந்த டைமில் ஆபாச குறியீடு காட்டணும் அப்படின்றதுக்காக குடுகுடுன்னு ஓடி வந்து aurora பண்ணாங்களாம். இந்த இடத்துல aurora வந்து அவங்க ஒரு டாஸ்க்கை நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு போகலாம், நாம வின் பண்ணணும், இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி பார்க்குறது எல்லாமே நீங்கள் தப்பாக பார்ப்பீங்க, பேசுறது எல்லாமே தப்பாக பேசுவீங்க, கவர் போட்டு சாப்பிடணும் முதற்கொண்டு எல்லாத்தையுமே பேசின நீங்கள் உங்கள் கண்ணுக்கு அப்படி தான் தெரியும். அந்த இதை வந்து இது கூட மேட்ச் பண்ணிட்டாங்க. தான் அவங்களுக்கு aurora மேலே ஒரு கோபம் இருந்தது. சி, பார்வதிக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்களோட கேரக்டரை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் பர்சனாக Parvathy போய் நிற்பாங்க. ஏன்னா இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா aurora வை பற்றி, aurora மோசமான பொண்ணுன்னு, அவள் என்ன தெரியுமா பண்ணுறா, அவன் கமருதீனோட கையை பிடிச்சி பேசுகிறா, கையை தடவிக்கிட்டு பேசுகிறா. இப்போ நானாக இருந்தால், அதாவது பார்வதியாக இருந்தால் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா டேய் போங்கடா நல்லா இருங்கடா அப்படின்னு விட்டுருவாங்களாம். ஆனால் இவ பாருன்னு நான் போய் பேசுகிறேன், அந்த டைம் தான் இவ கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு மட்டமான பொண்ணுன்னு, அந்த பொண்ணு எஃப்ஜே, சபரி, துஷார், கம்ருதீன், வினோத் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. aurora வை பற்றி எவ்வளோ கேவலமாக சொல்கிறாங்கன்னு தெரியுதா? அவங்க பசங்க கேர்ள்ஸ் கூடயும் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அது ரம்யாவாகட்டும் இல்லைனா வந்து வியானா, இவங்க கூட அவங்க க்ளோஸாக தான் இருக்காங்க aurora. But பசங்களை வச்சு தான் அவள் கேம் ஆடுறா அப்படின்னு சொல்லணுன்றக்காக அவள் பசங்க கிட்ட பேசிட்டு இருக்கா, இதை வச்சு ஒரு கேம் ட்ரை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. அதை நீ சொல்லலாமா? வந்ததுலேருந்து திவாகர், கம்ருதீன், இந்த இப்போ வந்து அந்த புள்ளி கேங்கான பிரஜின் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அடுத்தவங்களை யூஸ் பண்ணி கேம் ஆடிட்டு இருக்க இந்த பச்சுவந்தி பார்வதி அதை பேசலாமா? அண்ட் அதுக்கு திவாகர் வேற ஒத்து ஊதுறாரு, ஆமா பாரு ஆமா போரு, அந்த பொண்ணு மட்டமான பொண்ணு, ஏன்னா அந்த பொண்ணை நேற்று பிடிக்கல இல்லையா அவருக்கு, அதனால மட்டமான பொண்ணு அப்படின்னு. நேற்று இதே திவாகர் பார்வதியை சொல்றாரு. பார்வதியை பத்தி கம்ருதீன் அண்டு திவாகர் பேசும்போது பா இவர் சொன்னார், அந்த அவெல்லாம் முதுகில் குத்திடுவா, அண்ணன் அண்ணன்னு பேசுவா, ஊர் பாசம்னு சொல்லுவா, ஆனால் நம்ப வச்சு கழுத்து அறுத்துருவா, இவளெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு aurora வை பிடிக்கலன்றதுக்காக aurora வை சேர்ந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் aurora வும் வந்து அங்கே போய் கமருதீன் கிட்ட போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவள் உன்னை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கா தெரியுமா? ஏன்னா எஃப்ஜே வந்து எஃப்ஜே கிட்ட கலையரசன் சொல்லியிருக்கார், பார்வதி கமருதீனை யூஸ் பண்ணிட்டு இருக்கா, இங்கே வந்து அவளுக்கு தேவைப்படும் ஒரு சப்போர்ட் வேணுன்றக்காக யூஸ் பண்ணுறா. ஏன்னா பார்வதிக்கு அப்போ பெருசாக டீம் கிடையாது, கனி கேங் ஒரு ஒரு பெரிய மெஜாரிட்டி கேங்காக இருந்தது. அவங்கள அப்போஸ் பண்ணணும் அப்படின்னா இவன் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்கும் யூஸ் ஆகிக்குவான், இவனை வச்சு நம்ம அப்படியே ஒரு ட்ராக் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு பார்வதி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை எஃப்ஜே சொல்லி கொடுத்தார். அதை இங்கே கொண்டு வந்து அவங்க aurora சொல்லிட்டாங்க, உன்னை அவ எவ்வளோ யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கா, ஆனால் நம்மளால் இதை நம்ப முடியாது, கலையரசன் இருந்தால் மட்டும்தான் நம்ம கேட்க முடியும், கலையரசன் உண்மையா பார்வதி உன்ட்ட சொன்னாலான்னு கேட்க முடியும். பட் இருந்தாலும் நீ புரிஞ்சுக்கோ, அவகிட்ட நீ கேட்டு கிளியர் பண்ணிக்கோ, மேபி அவ உன்னை யூஸ் பண்ணுறான்னு தெரிஞ்சா தயவு செஞ்சு இதை விட்டு கமருதீன் அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாருமே ஒருத்தரை யூஸ் பண்ணி தான் கேம் ஆடிட்டு இருக்கீங்களே தவிர உங்கள் இண்டிவிஜுவல் கேமை யாராவது காட்டுறீங்களா? இன்னைக்கு பேசுறாங்க இந்த பார்வதி, அந்த பொண்ணு யூஸ் பண்ணி விளையாடுறா, நீயும் தான் யூஸ் பண்ணி விளையாடுற, அந்த பொண்ணு ஆபாச குறியீடு காட்டுறா, அதை விட மோசமா நீயும் பேசுன, எப்படி சாப்பிடணும் அப்படின்னு நீ தானே சொன்ன. அண்ட் நொட்டுவா, நேற்று வந்து இவரை விக்கல்ஸை சொல்றாங்க, நொட்டுவான் அவன் எல்லாத்தையும் வந்து என்கிட்ட தான் வந்து நொட்டுவான், வேற எங்கேயும் கே பேச மாட்டான். இதெல்லாம் என்ன வார்த்தை எனக்கு புரியல. அப்படியே உடனே பார்வதி சப்போர்ட்டர்ஸ் நார்மலைஸ் பண்றதுக்காக இதெல்லாம் ஒண்ணுமே தப்பு இல்லையே, இது நார்மலா பேசுறது தான், யாருங்க பேசிட்டு இருக்காங்க இவங்க? இது வரைக்கும் யாராவது ஒருத்தருக்கு நியாயமா இருந்திருக்காங்களா? இன்னைக்கு திவாகர் கிட்ட பேசுவாங்க, நாளைக்கு கமருதீன் கிட்ட போய் பேசும்போது திவாகரை போட்டு கொடுப்பாங்க, இன்னைக்கு பிரஜின் கூட சண்டை போடுவாங்க, நாளைக்கு அவரை பத்தி வேற ஒருத்தர் கிட்ட போட்டு கொடுப்பாங்க. இப்படிதான் அவங்க ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்களே தவிர தன்னோட இண்டிவிஜுவாலிட்டியை காமிச்சு இவங்க எங்க விளையாடி இருக்காங்க? அடுத்தவங்கள மட்டை தட்டி அடுத்தவங்கள தப்பா பேசி மட்டும்தான் பார்வதியால கேம் விளையாட முடியுமே தவிர மற்றபடி ஒரு நல்ல கேம் பார்வதியாலலாம் விளையாடவே முடியாது. ஏன் இன்னைக்கு கூட கிச்சன்ல வந்துட்டு அமித் அவ்வளோ வேலை செய்யறாரு. ஆனால் இவங்க சொல்லிட்டு போனது என்ன, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் கிச்சனில் போய் சமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போனாங்க. ஆனால் ஒரு வேலையும் உருப்படியாக செய்யலை. காலையிலலாம் பார்த்தோம் அப்படின்னா அமித், வினோத், சுபிக்ஷா இவங்க மூணு பேரும் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பார்வதி குளிக்க போகிறேன்னு சொல்லி உட்காந்தவங்க தான் அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. யாராவது கூப்பிட்டா மட்டும் உங்களுக்கு கோபம் வந்துடுது. ஓ என்ன நீங்கள் கூப்பிடுறீங்களா, என்ன நீங்கள் வந்து வேலை வாங்குறீங்களா, நீங்கள் தான் கேமரா கான்ஷியஸில் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அமித் கிட்டையும் சண்டைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு பார்வதி ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க அதனால நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க ஒரு கிரியேட் பண்ணுறது நெகட்டிவ் வைப். அவங்க மற்றவங்கள சொல்லுவாங்க குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னு, ஆனால் ஃபுல் குரூப்பிசம் பண்ணுறது இவங்க தான். மற்றவங்கள அப்யூசிவாக பேசுறது, அவங்களோட கேரக்டரை ஸ்பாயில் பண்ணுறது அப்படின்னு எல்லாத்தையும் பார்வதி பண்ணிட்டு தான் மேலே தப்பே இல்லை, நான் ரொம்ப நல்லவ, பரிசுத்தமான ஒரு பிறவி, மற்றவங்க எல்லாரும் அயோக்கிய பையன் அப்படின்ற மாதிரி தான் மட்டும்தான் பர்ஃபெக்ட் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்கிற ஒரு அரிய வகை உயிரினமாக தான் நான் Parvathyயை பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நன்றி.